எப்படி இருக்கும் கோபாலையா, சக்கரை சித்தரையா, சத்யநாராயணோட வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். என்ன ராசிமா? கொஞ்சம் தாமதமாக தான் இருக்குது அவருக்கு இருக்குது. கொஞ்சம் அனுகிரகம் இல்லை. ரெண்டரை வருஷமாகவே அவர் கொஞ்சம் இழுப்பாரிகளாக தான் இருக்கும். ஏதோ இருக்குது போகுது வருது அப்படி மெதுவாக போயிட்டுருப்பார் ஒழிஞ்சு பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு இருக்காதுன்னு வருது. ஆமாவா இல்லையா? கணவன் மனைவிக்குள்ள சண்டை, தொழிலில் மாற்றம் இல்லை. நீங்கள் விநாயகர் கோயில் ஒரு ஒம்பது நாளைக்கு விளக்கு போட சொல்லுமா? பையனை போடுவானா? பையன் இல்லை இங்கே குழந்தைங்க யாராவது இருந்தாலும் போடுவீங்களா? ஒரு குடம் தண்ணி ஊற்ற சொல்லுங்க விநாயகருக்கு. ஒரு வெள்ளை கற்பூரம் கொளுத்திட்டு வாங்க ஒம்பது நாள். அவங்க பிடிச்ச கிரகங்கள் எல்லாமே அந்த ஒம்பது நாளில் தீரும். சரியா? தொழிலில் மாற்றம், கணவன் மனைவிக்குள்ள பிரிஞ்சதுக்கு ஒரு இது விடிய கால முறையில் ஒரு அஞ்சரை மணிக்குள்ளே கொண்டு போய் ஊற்ற முடிஞ்சால் பண்ணி விடுங்க. யாரோ ஒருத்தர் செய்யுங்க, நல்லாயிருக்கும். என்னம்மா பொண்ணு பேர் சொல்லுங்கள். சத்திய கல்யாணி. சத்திய கல்யாணியோட வாழ்க்கை எப்படி இருக்கும்? அதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. அதுக்கு தாமதமாக இருந்ததெல்லாம் இப்போ நல்லா தான் இருக்குது. அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது கொஞ்சம் இல்லை தாமதமாக இருந்தது இப்போ நல்லா இருக்குது. இந்த குரு பயிற்சி பிற்பாடு நல்லா இருக்குது. ஒரு பதினஞ்சு நாளாக இப்போ நல்லா இருப்பாங்க. அவங்கள வேணால் ஒரு மூணு வாரத்துக்கு காளி கோயிலில் ஒரு அஞ்சு வாரத்துக்கு விளக்கு போட சொல்லுங்கள். சாயந்தர டைமில் ஆறு டு ஏழில் ஒரு நல்லெண்ணெய் தீபம் போட்டு ஒரு எலுமிச்சம்பழம் வேலை குத்திட்டு வர சொல்லுங்கள். ஒரு மூணு வாரத்துக்கு இல்லை அஞ்சு வாரத்துக்கு. அதுக்கு நல்லா இருக்குது. வேற என்ன வேணும்?
கேளுங்க. ம். இல்லைம்மா, இது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை நீ முழு மனசோட நீ பக்கத்தில் உட்காந்து பார்த்தீங்கன்னா தான் உனக்கு இன்னும் அதோட நிறைய விஷயம் கிடைக்கும். சரியா? இல்லை கோ அவரோட கோளாறு தான் இதில் இருக்குதுன்னு வருது. அதை நீ சொன்னீங்கன்னா அதை தாங்கக்கூடிய க மனசு உனக்கு இருக்காது. அவரோட உடம்புலேயே கொஞ்சம் கோளாறு பண்ணி விட்டுட்டாமா. பொருளாதாரம் கொஞ்சம் பொருளாதாரம்லாம் கையில் வச்சுக்கிட்டு இருந்தார். அதால் ஒரு வேதனைப்பட்டு இறந்துருக்குறாங்கன்னு வருது. பொருளாதாரம் இப்போ நான் இடம், பணம், நகை இதெல்லாம் இருக்குது. அதுக்காக கொஞ்சம் முடக்குறி போட்டாங்கன்னு வருது. ஒன்றும் இல்லை, நீங்கள் விடிய காலை நாலு மணிக்கு கிளம்புனா நாங்கள் வந்திருக்காங்க. சிவகங்கையிலேருந்து ஏகப்பட்ட பேர் வராங்க. அது கொஞ்சம் நேரமாக நீங்கள் வந்தீங்கன்னா அதை பார்த்துக்கலாமா முழுசா.